சிங்கத்துக்கு காட்டுக்கே நம்ம தான் ராஜாங்கிற பெருமை எப்பவுமே இருந்துதான். நம்ம தான் எல்லாத்த விடவும் பலசாலிங்கிற நினைப்போடு தான் இருந்துதான். ஒரு சமயம் ஒரு யானையை பார்த்து சிங்கம் கேட்டதாம், நீ இவ்ளோ பெரிய உருவம் இருந்தாலும் என் முன்னாடி உன் பலத்தை உன்னால காமிக்க முடியாதுல்ல, உன்னை விட சிறிய உருவமா இருந்தாலும் உன்னை விட பல மடங்கு பலசாலி நான் தான் அப்படின்னு பெருமையா சிங்கம் சொல்லுச்சான். யானை அமைதியா அந்த இடத்த விட்டு போயிடுச்சான். இன்னொரு சமயம் ஒரு குட்டி குரங்கு மரத்து கிளையோட அடியில மாட்டிக்கிச்சான். வெளியில வர முடியாம ரொம்ப தத்தளிச்சிட்டு இருந்ததாம். அம்மா குரங்குக்கு என்ன பண்றதுனே தெரியலையா. ரெண்டு குரங்குகளும் யாராவது உதவிக்கு வர மாட்டாங்களான்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்களாம். சிங்கம் வந்து உதவ முயற்சி செஞ்சு அந்த மரக்கிளைய தூக்க பார்த்துச்சான். சிங்கத்தால தூக்கவே முடியலையாம். எல்லா விலங்குகளும் யானையை கூப்பிடலாமே அப்படின்னு யானையை கூப்பிட்டு வந்துதான். யானை அதோட மொத்த பலத்தையும் கொண்டு அதோட தும்பிக்கையால அந்த மரக்கிளையை எடுத்து அந்த குட்டி குரங்க காப்பாத்துச்சான். அப்பதான் சிங்கத்துக்கு பலங்கிறது நம்ம உடல்ல கிடையாது, நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணத்துலதான் இருக்கு அப்படிங்கிறது புரிஞ்சுதான். இப்போ இந்த கதைய ஒரு thirukural கூட ஒப்பிட்டு பார்ப்போம். புத்தேள் உலகத்தும் ஈண்டும் பெறலரிதே ஒப்புரவின் நல்ல பிற. ஒப்புரவு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற எண்ணம். இந்த எண்ணம் தான் இந்த உலகத்திலையும் சரி எந்த உலகத்திலையும் சரி மிக சிறந்த ஒன்று அப்படின்னு இந்த குறள் சொல்லுது. நன்றி, வணக்கம்.